மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். மாறன் வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க நம்ம ராமச்சந்திரன் வீராவும். ராகவன்ட்ட வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. என்ன அவன் இப்படி பண்ணி வச்சிருக்கான், அரவிந்தை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசும்போது மாறா எந்திரிப்பா எந்திரிப்பாங்கன்னொன்னே கண்மணி வந்து கடுப்பாயிட்டாங்க. அச்சச்சோ என்னடா அது இப்படி காரியத்தையே வந்து சொதப்பி வச்சுட்டானேங்கிற மாதிரி கண்மணி வந்து கேவலமாக வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அப்பா நான் அதிகாரிங்களுக்கு ஃபோன் அடித்து அவன் இப்படியெல்லாம் பண்ணான்ல அதை வந்து சொல்லலாம்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே, எதுவாக இருந்தாலும் காலையில் பார்த்துக்கலாம்ப்பா, இப்போதைக்கு எதுவும் வந்து பிரச்சனை பண்ண வேணாம், எனக்கும் அவன் மேலே செம்மையாக வந்து கோவம் வருது, பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ராமச்சந்திரன் மாட்டுக்கும் அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து மாமா மாமாங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து ராகவன் வந்து தண்ணி தெளிக்கிறாங்க நம்ம மாறன் மேலேயும், அதே சமயத்தில் ராமச்சந்திரன் மேலேயும். ராமச்சந்திரன் தூங்கிட்டு தான் இருக்காங்க. மாறன் வந்து ஏஞ்சிடுறாங்க. அப்பாவுக்கு என்ன ஆச்சுங்கிற மாதிரி சொ நினச்சி பார்க்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து செமையாக வந்து கத்துறாங்க. ஊரில் இருக்கிற நாலஞ்சு பேர் வந்து அப்படியே வந்து வந்துடுறாங்க. ஒரு வண்டியை வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. டக்குன்னு நம்ம ராமச்சந்திரனை வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. கிராமத்துலேருந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துல வந்து பார்க்குறாங்க. இது மாதிரி வாங்க வந்து பாருங்கன்னு நடந்த விஷயத்தெல்லாம் வந்து வீரா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. மாறன் வந்து கேட்குறாங்க வீரா கிட்ட, என்ன நடந்துச்சு சொல்லுன்னொன்னே, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, நாலு பேர் என்னை தூக்கிட்டு போனாங்கன்னு தான் தெரியும், உங்கள் அப்பா உனக்காக வந்து சண்டை போட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு, பாண்டியன் வந்த விவகாரத்தை எதுவும் சொல்ல வேணான்னு சொன்னோன்னே இப்படியெல்லாம் நடந்திருக்கா, அந்த அரவிந்தை உண்டுலன்னு ஆக்கணும்னு சொல்லி ராமச்சந்திரனுக்காக வந்து நம்ம மாறனும் ராகவனும் செம ஆவேசமாக வந்து இருக்காங்க. தம்பி அமைதியாரு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லி வள்ளி வந்து தடுக்கிறாங்க. அத்தை என்னத்த இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, எங்கள் அப்பாவை இங்கே இருக்காங்க, இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியல, நான் இப்படி இங்கே இருந்தேன்னு வச்சுக்கேன் எங்கள் அப்பா பார்த்துட்டு சும்மா வந்து இருப்பாங்களா, அவனை தூக்கி போட்டு மிதிச்சிருக்க மாட்டாங்க, அவங்க பையனாக இருந்து நான் என்ன செய்வேன், அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கணும், அப்பாவுக்கு எதுவாக இருந்தாலும் முறைப்படி விசாரிச்சாதான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து விச சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம வீராவும். எது முறைப்படி, இப்படியா இது மாதிரி பார்த்துக்கிட்டே என்னால் சும்மா இருக்க சொல்கிறியா, அதெல்லாம் முடியாது, எல்லாத்துக்கும் வந்து நீ பொறுத்து தானடா போவ, எல்லா விஷயத்துக்கும் நான் பொறுத்து போவேன், ஆனால் ராமச்சந்திரன் விஷயத்தில் எனக்கும் சரி ராகவனுக்கும் சரி பொறுமையே கிடையாது. ஆமாம் வீரா, எல்லாத்துக்கும் வந்து தடுத்துக்கிட்டே இருந்தால் சரி வராது. சரி இப்போ நீ இங்கே இருக்க வேணாமா, அவர் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து பாப்பாப்புல, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், ஃபஸ்ட்டு வந்து அவங்க என்ன ஏதுன்னு சொல்லட்டும்னு கொஞ்சம் நேரம் கழித்து ரெண்டு மூணு பேர் வந்து உள்ளேயும் வெளியும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்ன ஆச்சுன்னொன்னே, இருங்க எதுவாக இருந்தாலும் அப்புறம் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரி வீரா அப்போனா முறைப்படி வந்து விசாரிக்கணுங்கிறியே, உடனே வந்து அதிகாரிங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அந்த இடத்துல என்ன ஆச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே அங்கே வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஓ இப்படியெல்லாம் நடந்துச்சா சரி அப்படின்னு சொன்னேன். வீரா வந்து பார்த்துருக்காங்க, ராமச்சந்திரன் நானும் தான் வந்து மாறன் வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தோம்னு சொல்லி எல்லா விஷ விஷயத்தையும் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. சரிங்க நீங்கள் சொன்ன விஷயத்தெல்லாம் வந்து எழுதிக்கிட்டே இல்லைப்பா, இந்த பேப்பரில் வந்து கையெழுத்து போட்டு கொடுங்கன்னொன்னே அப்படியே கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க.
இது எல்லாத்துக்கும் காரணம் அரவிந்த் தானே, நாங்கள் பார்த்துக்குறோங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஃபோட்டோ ஆதாரத்தையும் கொடுத்துட்றாங்க. உடனே கண்மணி வந்து அரவிந்துக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, ஏண்டா ஒரு காரியத்தையும் வந்து உருப்படியாக வந்து செய்ய மாட்டியாடா, உன்கிட்ட வந்து இதாண்டா பெரிய ரோதனையாக போச்சு அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. நான் அடுத்த வாட்டி பார்க்குறேன். அடுத்த வாட்டியா உன் பேரில் வந்து புகார் கொடுத்தாச்சு, உன் ஃபோட்டோவும் கொடுத்தாச்சு, எங்கேயாவது ஒளிஞ்சிக்க தம்பி, இல்லாட்டி பிரச்சனையாயிட போகுதுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஃபோனை வந்து கட் பண்ணோன்னே நம்ம வீரா வந்து பின்னாடி வந்து நிற்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே தூக்கி வாரி போட்டுருது. இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானா, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம வீரா வந்து பேசுகிறாங்க. என்ன வீரா, எதுக்கு எடுத்தாலும் வந்து அறகுறையாக வந்து கேட்டுட்டு இப்படி பண்ணிகிட்டு இருக்க, சரி உன் ஃபோனை கொடு பார்ப்போம்னு சொல்லி கண்மணி ஃபோனை வந்து வாங்க பார்க்குறாங்க. உடனே வந்து ஃபோனை வந்து அந்த பேசின நம்பர் வந்து எடுத்துகிட்டு கொடுக்குறாங்க. இப்போ யார்ட்டையோ பேசுனியா, அந்த நம்பர் இல்லை அப்படின்னா அரவிந்த் கிட்ட தானே சு பேசியிருக்க, உன்னோட யூக்கத்துக்கெல்லாம் என்னாலலாம் பதில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாதுன்னு அந்த இடத்துல கண்மணி வந்து சொல்கிறாங்க. இவங்க பேசிகிட்டு இருக்க கேப்பில் அவங்க தேடுறது தேடட்டும், நான் போயிட்டு வந்துடுறோம் அத்தைன்னொன்னே, டேய் பிரச்சனை பண்ணிடாதீங்க, நாங்கள் பிரச்சனை பண்ண போல அத்தை, பார்த்துக்கிறேன், அவனை ரெண்டு அடி அடிச்சுட்டு அவனை கொண்டு போய் நாங்கள் அந்த இடத்துல வந்து ஒப்படைக்க போகிறோம் அதிகாரிகள்கிட்ட, இதுதான் அப்பாவுக்கு நாங்கள் செய்கிற ஒரு விஷயங்கிற மாதிரி சொல்கிறப்ப அப்பன்னு பார்த்து ரூம் கதவை வந்து திறந்துட்டு வராங்க. அவங்க ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, எதுவாக இருந்தாலும் ஒரு ஆறு மணி நேரம் கழித்து பார்ப்போம்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் வந்து போகிறாங்க. பாத்தியாத்த என்ன சொன்னாங்கன்னு, என்னால் இந்த விஷயத்தை வந்து ஜீரணிக்கவே முடியலன்னு அந்த இடத்துல வந்து ரொம்ப வருத்தப்பட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீரா வந்துடுறாங்க. அப்போனா கண்மணி தான் இதில் சதி திட்டம் போட்டிருக்கா, ஏன் அவள் இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கா, அதனால தான் பாண்டியன் அண்ணன் வந்து இப்படியெல்லாம் சொன்னாங்களான்னு சொல்லி அந்த இடத்துல வீரா வந்து எப்படி வந்து சமாளிக்க முடியாமல் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க இந்த பிரச்சனையை.